அதான் சொல்றார், நீர் என்னை ஆசீர்வதித்தாலே ஒழிய நான் உம்மை. நம்பர் த்ரீ, மூன்றாவது, நான் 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 என்ன நான் தான் எல்லாத்தையும் கொண்டு வந்தேன்னு நினைச்சேன். ஆனா இப்போ நீர் என்னை ஆசீர்வதித்தாலே ஒழிய இனி நான் அல்ல. உடனே ஆண்டவர் என்ன பண்ணுவார்னா, தொடை சந்தை தொட்டா. இவன் என்ன பண்ணானம்மா சொல்லுங்களேன்? நொண்டி நொண்டி நடந்தான். நொண்டி நடக்கிறவங்களுக்கு என்ன தேவை? நொண்டி நடக்கிறவங்களுக்கு குச்சி தேவை. ஏன் ஆண்டவர் அதை பண்ணாரு? இது வரைக்கும் எப்படி நடந்தார் தெரியுமா? யாக்கோபு நான் தான் நான் தான் நான் தான் நான் தான் நடந்தாரு. ஆனா இப்போ நீர்தான் நீர்தான் நீர்தான். அதுக்கு தான் அதுக்கு தான் சிலருடைய தொடை சந்தையெல்லாம் ஆண்டவர் தொடுறதுக்கு காரணம், சிலருடைய தொடை சந்தையெல்லாம் ஆண்டவர் தொட்டாரு. நான் எதுக்கு நொண்டி நொண்டி நடக்கிறேன்? நீ உன்னை உயர்த்தாதபடிக்கு நொண்டி நொண்டி தான் நடப்பாய். ஆமென். அது ஆண்டவர் நம்ம மேல வச்ச இன்னொரு பெரிய அன்பு, இன்னொரு பெரிய நேசம். கையில குச்சியை கொடுத்ததுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் உன்னை நீ சார்ந்து வாழ்ந்த, இப்ப நீ யாரை சார்ந்து வாழ போறேன்னா கர்த்தரை. ஹல்லேலூயா. சில நேரத்துல அந்த மாதிரி ஒரு ஃபீலை கர்த்தர் கொடுப்பாரு. அவரை டிபெண்ட் பண்ற மாதிரியே கொடுப்பாரு. நமக்கு அவரை விட்டு வேற எங்கேயும் போகவே முடியாது. அவரே சார்ந்து வாழ்ற மாதிரி தான் இருக்கும். அது அவரே நம்ம மேல வச்ச நேசம், அவர் அன்பு. ஹல்லேலூயா. ஆமென்.